இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம காய்கறிகள் பற்றிய இருபத்தி ஐந்து விடுகதைகளை பார்க்கலாம். மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அது என்ன? வெங்காயம். வெட வெட வெள்ள கொக்கு, மலையில் பிறந்த கொக்கு, அது என்ன? காளான். ஜான் ஜான் மரத்திலே ஜான் குருவி தொங்குது, கிள்ளி வாயில் போட்டால் திக்கு முக்காடுது, அது என்ன? மிளகாய். பட்டையை பட்டையை நீக்கி பதினாறு பட்டையை நீக்கி முத்துப்பட்டையை நீக்கி முன்னே வருவாள் சீமாட்டி, அவள் யார்? வாழைப்பூ. மண்ணுக்குள்ளே ஒரு வெள்ளை மீன், அதற்கு பச்சை நிற கொண்டை, அது என்ன? முள்ளங்கி. அண்ணன் வீட்டு தோட்டத்திலே பச்சை பாய் விரித்திருக்கிறது, அது என்ன? கீரை. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? கத்திரிக்காய். பல் துலக்க மாட்டான், ஆனால் இவன் பல் எப்பொழுதும் வெள்ளை, அவன் யார்?
வெள்ளை பூண்டு. பட்டை போட்ட பச்சை பெட்டி, பெட்டி நிறைய முத்துக்கள், அது என்ன? வெண்டைக்காய். கொடி உடம்புக்காரிக்கு குண்டு குண்டாய் பிள்ளைகள், அது என்ன? பூசணிக்காய். பச்சை பசேல் என்றிருக்கும், வாயில் வைத்தால் கசக்கும், குழம்பு வைத்தால் ருசிக்கும், அது என்ன? பாகற்காய். கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டை பிரிச்சா வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகையை பிரிச்சா நடுவில் குளம், அது என்ன? தேங்காய். அம்மான் வீட்டு தோட்டத்திலே பட்டாக்கத்தி தொங்குது, அது என்ன? அவரைக்காய். உச்சி கிளையிலே ஒரு முள குச்சி ஊசலாடுது, அது என்ன? முருங்கைக்காய். உச்சாணி கொம்பிலே உரல் கட்டி தொங்குது, அது என்ன? பலாக்காய். ஒற்றைக்கால் குருவி உலக்கு முட்டையிடும், அது என்ன?
மக்காச்சோளம். மணமில்லாத பூ, மாதர்கள் சூடாத பூ, மண்டைத்தடி பூ, சமையலில் மணக்கும் பூ, அது என்ன? காலிஃப்ளவர். குண்டு மனிதனுக்கு இரண்டு முண்டாசு, அது என்ன? பச்சை பட்டாணி. உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன? தக்காளி. பச்சை கிளி, பறக்க முடியாத கிளி, கொம்பிலே இருக்கும் குள்ள கிளி, அது என்ன? மாங்காய். செம்மண்ணுக்குள்ளே சிவப்பு மனிதன், அவன் யார்? சீனிக்கிழங்கு. ஓட்டிலே வீடு கட்டி உள்ளே உரி கட்டி நாட்டாருக்கெல்லாம் நல்ல பொருள், அது என்ன? புளி. கவிழ்ந்து பூ பூத்து நிமிர்ந்து காய் காய்க்கும், அது என்ன? வாழைக்காய். மண்ணுக்குள்ளே செய்து வைத்த களிமண் சொப்புக்கள், அது என்ன? உருளைக்கிழங்கு. நாலு புறமும் வேலி அடைத்து பந்தலிலே தொங்குதடி பச்சை பாம்பு, அது என்ன?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் சரியான காய் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.